அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் ஏழாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த துலா ராசி. இந்த துலா ராசி அன்பர்கள் நேர்மையையும் நீதியும் தன்னுடைய உயிர் மூச்சாக கொண்டு வாழக்கூடியவங்க. இந்த துலா ராசியில் துலா லக்னத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் ஐப்பசி மாதத்தில் பிறந்தவங்களாக இருப்பாங்க. அவங்கக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே இந்த இயல்பெல்லாம் அவங்கக்கிட்ட இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு காற்று ராசி. காற்றை போல் மற்றவங்கக்கிட்ட இனிமையாக எல்லாத்துக்கிட்டையும் பழகக்கூடியவங்களாக இந்த துலா ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கு இருக்கிற இன்ப துன்பங்களை ஆத்மாத்மா அது முழு மனதோடு பங்கெடுக்கக்கூடியவங்களாக இந்த துலா ராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஒரு கல்யாணத்துக்கு போனோம், சாப்பிட்டோம், வந்தோம், மொய் எழுதணும் அப்படின்னு இல்லாமல் அந்த நிகழ்ச்சியில் போய் தன்னுடைய பங்கு என்ன அப்படிங்கிறத முன்னின்று நடத்தக்கூடியவங்களாக இந்த துலா ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய பேச்சு திறன் சிறப்பாக இருக்கும். சிறப்பாக பேசக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. ரொம்ப சாமர்த்தியசாலியும் கூட. தீராத பிரச்சனையை கூட நொடி பொழுதுல தீர்த்து வைக்கக்கூடியவங்களாக இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் ஏதாவது பெரிய பிரச்சனை இருக்குது அப்படின்னா, அந்த இடத்துல பெரிய விவாதம் போயிட்டுருக்கு அப்படின்னா இரு தரப்புடைய அந்த பிரச்சனையும் கலந்து ஆலோசித்து அலசி ஆராய்ந்து ஒரு கரெக்டான தீர்வு சொல்லக்கூடியவங்களாக இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த துளாராசிக்காரங்க எப்பவுமே எந்த வயதிலும் மற்றவங்களை விட கொஞ்சம் இளமையான தோற்றமுடையவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப அமைதியானவங்க, இனிமையாக பேசக்கூடியவங்க, பேச்சின் மூலிமா மற்றவங்களை கவர்ந்து இழுக்கக்கூடியவங்களாக இந்த துளாராசி அன்பர்கள். மற்றவங்க யாராவது வந்து இந்த துலா ராசிக்காரங்கிட்ட பேசும்போது தன்னுடைய குரலை ரேஸ் பண்ணி பேசினாங்க அப்படின்னா இந்த துலா ராசி அன்பர்களுக்கு துளி போதும் பிடிக்காது. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைப்பது? உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா? அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் இந்த துலா ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த துளாராசி அன்பர்களுக்கு மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரி பிரச்சனைகள் தொடர்ந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கா, அல்லது கடன் தொல்லை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கா, எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பணம் கையில் தங்கவே மாட்டேங்குதா, மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. முன்பதிவு செஞ்சுட்டு உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை அவங்கக்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் மூலிமா உங்களுடைய அந்த சுய ஜாதகத்தை வைத்து கணித்து எளிமையான பரிகாரங்கள் சொல்வார். அதை நீங்கள் செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் வரும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஜோதிடரோட ஃபோன் நம்பர் வேணும் அப்படின்னு சொல்லி. அந்த நம்பர் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. சரி வாங்க, நம்மளுடைய துலா ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரியன் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். திட்டம் போட்டு செலவு செய்யலை அப்படின்னா இந்த டைமு பணத்தட்டுப்பாடு உங்களுக்கு ஏற்படும். தலைக்கு மேலே நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த கோர தாண்டவம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கோர தாண்டவம் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியும். மனைவி மக்கள் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய மனநிலையை புரிந்துக்காமல் சின்ன சின்ன பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுப்பாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. நியாயமான கருத்தாக இருந்தாலும் கூட அதை நண்பர்கிட்ட இந்த டைமு திணிக்காதீங்க. நீங்கள் இப்படி நடந்துக்கிறது நல்லது அப்படின்னு வந்து அவங்கக்கிட்ட திணிக்காதீங்க. கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. அதனால் உங்களுடைய குணம் மாறுபடுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு விரோதமாக அவங்க செயல்படுறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் அமையும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு யாரையுமே நீங்கள் பகிர்ந்துக்க வேண்டாம். சந்திர பகவானின் சஞ்சாரம் சில நன்மைகளை உங்களுக்கு தரும். புதிய முயற்சியில் ஈடுபடுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். அதே மாதிரி வீண் கெட்ட பெயர் ஏற்படாமல் உங்களை பாதுகாத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கிறார். உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்க யாராவது இந்த டைமு உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. அதே மாதிரி இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு மேல் அதிகாரிங்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் பணிந்து செயல்படுங்க. சிக்கனத்தை கடைப்பிடிங்க. அதே மாதிரி சிக்கலான பிரச்சனையை கூட இந்த டைமு கொஞ்சம் தெளிவாக முடிவெடுத்தீங்க அப்படின்னா அந்த சிக்கலான பிரச்சனையெல்லாம் ரொம்ப எளிமையாக நீங்கள் விடுபட முடியும். அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க, நிதானத்தை கடைப்பிடிங்க. அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வத்தை தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். புதன் இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். வரவு எட்டனா செலவு பத்தனாங்கிற நிலையில தான் இந்த டைமு உங்களுடைய வாழ்க்கை போயிட்டுருக்கு. உண்மையா இல்லையா துளாராசி என்பர்களே? மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. கடன் வாங்கி கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமையும். கொஞ்சம் கவனமாக இருங்க, நிதானத்தை கடைபிடிங்க. யாருக்கும் இந்த டைமு வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். அதே மாதிரி பணம் சம்பந்தமான விஷயத்தில் ரொம்ப கவனமாக செயல்படுங்க. தொழிலை மேம்படுத்துகிறேன் அப்படின்னு நினச்சி நிறைய இடத்துல கடன் வாங்கி மாட்டிக்காதீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தூக்கம் இல்லாமல் ரொம்ப அலமோதி வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மனதில் ஒரு தெளிவு இல்லை, மனதில் நாரும் ஒரு குழப்பம் ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள்லாம் இந்த டைம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. குரு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறார். தொழிலுக்கு அரசாங்க ரீதியாக சின்ன சின்ன இடையூறுகள் இந்த டைமு வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாமல் உறவினர்கிட்ட இந்த டைமு வீண் பகையை சம்பாதிக்காதீங்க. ரொம்ப அமைதியாக இருங்க. சுக்கிரன் மூணாம் இடத்துல இருக்கிறார். ஒரு சிலருக்கெல்லாம் திருமண பேச்சு கூட சின்ன சின்ன தடைகளை உண்டு பண்ணும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருந்தீங்க அல்லது வரன் வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அதில் கூட சின்ன சின்ன தடைகள் இந்த டைம் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப துணிவுடன் செயல்படுங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். தொழிலை கையாளும் போது ரொம்ப எச்சரிக்கையாக கையாளுங்க. இந்த டைமும் வீண் வாதமோ யாரையும் பகைத்து கொள்ளவோ வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக இருங்க. தொழிலாளர்களை பொறுத்தவரையிலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் தருவாங்க. உடன் பணிபுரிபவர்களால் கூட கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த டைம் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். ராகு ஆறாம் வீட்டில் இருக்கிறார். திருமண பேச்சுவார்த்தையிலும் சின்ன சின்ன தடைகள் இந்த டைம் வரும். அதனால் ரொம்ப தடுமாற்றமாக நீங்கள் இருப்பீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. கேது பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் கொஞ்சம் அதிகமானாலும் ஓரளவுக்கு நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா அந்த குழப்பத்தை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் யோசிப்பீங்க. அப்படி யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். இந்த துலா ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாமாங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த துலா ராசியில் சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய நட்சத்திரநாதன் ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால செய்து வரும் தொழிலில் கூட முழுமையாக கவனம் செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் இருக்கும். எந்த ஒரு செயலையுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் யோசிக்காமல் செயல்படுவீங்க. அதனால் நிறைய பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிதானமாக இருங்க. மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. எப்பயுமே ரொம்ப பொறுமைசாலியாக நீங்கள் இருப்பீங்க. ஆனால் இந்த டைமு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிதானத்தை தவறி ஏதாவது ஒன்று செய்ய போய் அது பெரிய பிரச்சனையாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. பணிபுரியும் இடத்துல கூட மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரித்து பேசுங்க. இந்த டைம் அவங்கக்கிட்ட வீண் வாக்குவாதம் வேண்டாம். சனிக்கிழமையெல்லாம் ரொம்ப கவனமாக செயல்படுங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சின்ன சின்ன சங்கடங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு. துளாராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ராகுவால் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக அமையும். வேலையில் இருந்த அந்த நெருக்கடியும் குறையும். வியாபாரத்தில் இருந்த அந்த போட்டிகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உடல் நலத்தில் மட்டும் ரொம்ப கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு. சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில ரொம்ப பொறுமை அவசியம். அன்றைய தினம் எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்க வேண்டாம். ரொம்ப கவனமாக இருங்க.
விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ராகுவால் சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும். வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் இந்த டைம் வரும். தடைப்பட்ட வருமானம் இந்த டைம் வரும். வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வருமானம் படிப்படியாக அதிகரிக்கிறதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. உங்களுடைய செயலில் நல்ல ஒரு ஆதாயம் இருக்கும். ஞாயிறு மற்றும் திங் திங்கக்கிழமையில ரொம்ப பொறுமையாக இருங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ஞாயிற்றுக்கிழமையும் திங்கக்கிழமையும் புதிய முடிவு எதுவும் எடுக்க வேண்டாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துளாராசியில் எந்த நட்சத்திரம் அப்படிங்கிறத